பத்தாம் வகுப்பு எட்டாவது பாடத்தில் பயிற்சி எட்டு புள்ளி நாலில் முதல் கணக்கு. P of A is equal to ரெண்டு பை மூணு, P of B is equal to ரெண்டு பை அஞ்சு, P of A union B is equal to ஒன்று பை மூணு எனில் பி ஆஃப் ஏ வெட்டு பியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி வரக்கூடிய ஃபார்முலா வந்து P of A union B formula, அதை எழுதிக்கிறோம். P of A union B is equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் தெரிஞ்சது எல்லாத்தையுமே சப்மிட் பண்ண போகிறோம், சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். P of A union B ஒன்று பை மூணு is equal to P of ஏயோட value ரெண்டு பை மூணு ப்ளஸ் பி ஆஃப் பியோட வேல்யூ ரெண்டு பை அஞ்சு மைனஸ், இது தெரியாது அப்படியே எழுதிக்கலாம். இப்போ நமக்கு பி ஆஃப் ஏ வெட்டு பி தான் வேணும். அது மைனஸில் இருக்கிறதுனால இதை அந்த சைடு கொண்டு போயிடலாம். இதை அங்கே கொண்டு போயிட்டு அங்கே உள்ள ஒன்று பை மூணு இங்கே வரப்போகுது. ஸோ இதை அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம் இது ரெண்டையும். இப்போது பி ஆஃப் ஏ வெட்டு பி is equal to ரெண்டு பை மூணு ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு. இங்கே இது ப்ளஸில் இருக்கிறது இங்கே வரும்போது மைனஸில் வந்துடும். இப்போது இங்கேயும் பகுதியில் மூணு இருக்குது, இங்கேயும் பகுதியில் மூணு இருக்குது. அப்போ இது ரெண்டையும் ஈஸியாக சிம்ப்ளிஃபை பண்ணிடலாம். ரெண்டு பை மூணு மைனஸ் ஒன்று பை மூணு, பகுதி சமமாக இருக்கிறதுனால பை மூணுன்னு போட்டுக்கலாம். ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, இப்போ ஒன்று பை மூணுன்னு கிடச்சிருக்கு. ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு. இங்கே பகுதி வெவ்வேறாக இருக்கிறதுனால நார்மலாக நம்ம குறுக்கு பெருக்கல் மெத்தடில் செஞ்சுக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு ப்ளஸ் இரு மூணு ஆறு பை மூவஞ்சு பதினஞ்சு. ஸோ அஞ்சு ப்ளஸ் ஆறு வந்து பதினொன்று, பதினொன்று பை பதினஞ்சு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஏ மற்றும் பி ஆகியவை இரு நிகழ்ச்சிகள். மேலும் P of A is equal to zero புள்ளி நாலு ரெண்டு, P of B is equal to zero புள்ளி நாலு எட்டு மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு B is equal to zero புள்ளி ஒன்று ஆறு எனில், இதில் இருந்து மூணு கொஸ்ட் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். P of A is equal to zero புள்ளி நாலு ரெண்டு. அடுத்தது பி ஆஃப் பி வந்து ஜீரோ புள்ளி நாலு எட்டு. பி ஆஃப் ஏ வெட்டு பி ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு.
இப்போ இதிலேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு கேள்வி பி ஆஃப் ஏ இல்லை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பி ஆஃப் ஏ இல்லை, ஏ இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏங்கிற நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. இப்போ P of A bar, P of A bar கேட்டிருக்காங்க. பி ஆஃப் ஏ பாருக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், one minus P of A. இப்போ ஒன் மைனஸ் ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு, ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி நாலு ரெண்டாக கழித்து எழுதணும். ஸோ கழிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் போட்டு கழிக்கணும். ஒன்றுங்கிறது முழு எண். ஸோ ஒன்றுக்கு அப்புறம் புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு கழிக்கும்போது ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு. ரெண்டாவது கொஸ்டின், பி ஆஃப் பி இல்லை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே போல் தான் பி இல்லைன்னா என்ன அர்த்தம்? B bar. P of B பாருக்கு one minus P of B அப்படின்னு எழுதிக்கலாம். So one minus P of பியோட வேல்யூ ஜீரோ புள்ளி நாலு எட்டு. இப்போ ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி நாலு எட்டை கழிக்கிறோம். ஸோ ஆன்சர் ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு. அடுத்த கேள்வி, பி ஆஃப் ஏ அல்லது பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அல்லது அப்படின்னாலே யூனியன் தான், சேர்ப்பு தான் போடணும். ஏ அல்லது பி அப்படின்னா ஏ சேர்ப்பு பி, மற்றும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஏ வெட்டு பின்னு போடணும். இப்போ பி ஆஃப் ஏ சேர்ப்பு பிக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். P of A P of A plus P of B minus P of A வெட்டு பி. இப்போ இதில் நமக்கு எல்லாமே வேல்யூ தெரியும். பி ஆஃப் ஏயோட வேல்யூ ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு ப்ளஸ் பி ஆஃப் பியோட வேல்யூ சாரி பி ஆஃப் ஏயோட வேல்யூ ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ ப்ளஸ் பி ஆஃப் பியோட வேல்யூ ஜீரோ புள்ளி நாலு எட்டு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு. இது ரெண்டையும் கூட்டிக்கலாம்.
மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு. ஸோ ஜீரோ புள்ளி ஒன்பது ஜீரோலேருந்து ஜீரோ புள்ளி ஒன்று ஆறை கழிச்சு எழுதணும். ஜீரோ புள்ளி ஏழு நாலு தான் ஆன்சர். மூணாவது கேள்வி, ஒரு சமவாய்ப்பு சோதனையில் ஏ பி ஆகியவை ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். மேலும் பி ஆஃப் ஏ இல்லை is equal to zero புள்ளி நாலு அஞ்சு, P of A union B zero புள்ளி ஆறு அஞ்சு எனில் பி ஆஃப் பியை காண்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடியதை எழுதிடலாம். பி ஆஃப் ஏ இல்லை வந்து ஜீரோ புள்ளி நாலு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. பி ஆஃப் ஏ இல்லை, ஏ இல்லைன்னா என்ன அர்த்தம்? A bar. P of A bar is equal to zero புள்ளி நாலு அஞ்சு. அடுத்தது P of A union B கொடுத்துருக்காங்க. P of A union B என்ன? ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு. இப்போ பி ஆஃப் ஏ பாரில் இருந்து பி ஆஃப் ஏ கழிக்க போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ P of A is equal to என்ன எழுதிடலாம்? P of A is equal to one minus P of A bar. P of A bar is equal to one minus P of ஏன்னு எழுதுவோம். அதே போல் தான் P of A is equal to one minus P of A பார்னு எழுதிக்கலாம். That is equal to ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு. ஸோ ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி நாலு அஞ்சை கழிக்கணும், ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சு. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பி ஆஃப் ஏ பார் கண்டுபிடிச்சிருக்கோம். சாரி, பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிருக்கோம். பி ஆஃப் ஏ பார்லேருந்து பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இங்கே இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஏ பி ஆகியவை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விலக்கும் நிகழ்ச்சிகள்னால் என்ன? P of A union B is equal to P of A plus P of B. விலக்கும் நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறதுனால பி ஆஃப் ஏ விட்டு பி வந்து ஜீரோ ஆயிரும். அதனால் அந்த டேர்ம் வராது நமக்கு. P of A union B is equal to P of A plus P of B. எதனால் இப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னா விலக்கும் நிகழ்ச்சிகள் ஏயும் பியும் ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். P of A union B நமக்கு கேள்வியிலே கொடுத்துருக்காங்க ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு is equal to P of A நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சு ப்ளஸ் பி ஆஃப் பி நமக்கு தெரியாது, அதை தான் கேட்டிருக்காங்க.
ஸோ நமக்கு பி ஆஃப் பி தான் தேவை. அதை இங்கே வச்சுட்டு இந்த ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சு அங்கே கொண்டு போயிடலாம். ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு இது ப்ளஸில் இருக்குது, இங்கே வரும்போது minus is equal to P of B. So zero புள்ளி ஆறு அஞ்சுலேருந்து அஞ்சு அஞ்சை கழிக்கிறோம், ஜீரோ புள்ளி ஒன் ஜீரோ அப்படின்னு வரும். இதை எப்படி எழுதிக்கலாம்? ஜீரோ புள்ளி ஒன்றுன்னே எழுதிக்கலாம். அந்த ஜீரோ வந்து போட தேவையில்லை. ஸோ பி ஆஃப் பியோட வேல்யூ ஜீரோ புள்ளி ஒன்று. அடுத்தது நாலாவது கேள்வி. ஏ மற்றும் பியில் குறைந்தது ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ஆறு. ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடைபெறுவதற்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ரெண்டு எனில் P of A bar plus P of B பாரை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு அப்படின்னா பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி அப்படின்னு அர்த்தம். ஏ அல்லது பி அப்படின்னு தான் அர்த்தம். ஏதாவது ஒன்று, குறைந்தது ஏதாவது ஒன்று அப்படின்னாலே சேர்ப்பு தான். ஏ அல்லது பி. அப்போது P of A union B கொடுத்துருக்காங்க. பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி is equal to zero புள்ளி ஆறு. அடுத்தது ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடைபெறுவதற்கான நிகழ்தகவு அப்படின்னா என்ன மீனிங்னா ஏ வெட்டு பின்னு அர்த்தம். இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி is equal to zero புள்ளி ரெண்டு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா P of A bar plus P of B bar இது வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பி ஆஃப் ஏ யூனியன் பியும் பி ஆஃப் ஏ வெட்டு பியும் வரக்கூடிய ஃபார்முலா அப்படின்னா இந்த ஃபார்முலா தான். பி ஆஃப் ஏ சேர்ப்பு B is equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி ஜீரோ புள்ளி ஆறு is equal to P of A நமக்கு தெரியாது, பி ஆஃப் பியும் நமக்கு தெரியாது, மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு. இப்போ P of A plus P of பியை இங்கே வச்சுட்டு மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு அங்கே கொண்டு போகிறோம். இப்போ என்னாகும்? ஜீரோ புள்ளி ஆறு ப்ளஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு is equal to P of A plus P of B, which implies zero புள்ளி எட்டு is equal to நமக்கு வந்து P of A bar plus P of B bar தான் வேணும். அப்போது பி ஆஃப் ஏவை வந்து in terms of P of A பாராக எழுதணும். அப்போது பி ஆஃப் ஏக்கு பதிலாக one minus P of A bar அப்படின்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி பி ஆஃப் பிக்கு பதிலாக one minus P of B bar அப்படின்னு போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு P of A bar plus P of B bar வேணும். ரெண்டுமே இங்கே மைனஸில் இருக்கிறதுனால இங்கே கொண்டு வந்துடலாம், லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துடலாம். ஸோ லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துட்டோம்னா P of A bar plus P of B bar is equal to, இங்கே ஆல்ரெடி இங்கே ஒரு ஒன் இருக்குது, இங்கே ஒரு ஒன் இருக்குது, ஒன் ப்ளஸ் ஒன் டூ ஆயிரும். இங்கே இருக்க ஜீரோ புள்ளி எட்டு அங்கே போகும்போது மைனஸ் ஜீரோ புள்ளி எட்டுன்னு ஆகும். ஸோ ரெண்டுலேருந்து ஜீரோ புள்ளி எட்டை கழிக்கணும். இப்போ ஒன்று புள்ளி ரெண்டு தான் ஆன்சர். ஒன்று புள்ளி ரெண்டு தான் ஆன்சர். அஞ்சாவது கேள்வி, நிகழ்ச்சி ஏக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி அஞ்சு, பிக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி மூணு. ஏ மற்றும் பி ஆகியவை ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் எனில் ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். நிகழ்ச்சி ஏக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி அஞ்சு. இப்போ பி ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்க. P of A is equal to zero புள்ளி அஞ்சு. பிக்கான நிகழ்தகவு இப்போ P of B P of B is equal to zero புள்ளி மூணு. ஏ மற்றும் பி ஆகியவை ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விலக்கும் நிகழ்ச்சிகள்னால் P of A union B is equal to என்னது? P of A plus P of B. ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறதுனால இந்த ஃபார்முலா. இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு ப்ளஸ் ஜீரோ புள்ளி மூணு கூட்டினோம்னா ஜீரோ புள்ளி எட்டு. இப்போ பி ஆஃப் ஏ யூனியன் பியோட வேல்யூ வந்து ஜீரோ புள்ளி எட்டு. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. ஏயும் நடக்கக்கூடாது, பியும் நடக்கக்கூடாது. ஏ நடக்கக்கூடாதுன்னா என்ன? ஏ பார். பி நடக்கக்கூடாதுன்னா பி பார். இது ரெண்டுமே நடக்கக்கூடாது. இப்போ ஏ பார் வெட்டு பி பார், அதான் கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் ஏ பார் வெட்டு பி பார். ஏயும் நடக்கக்கூடாது மற்றும் பியும் நடக்கக்கூடாது, அதனால தான் வெட்டு போட்டிருக்கோம். இப்போ பி ஆஃப் ஏ பார் வெட்டு பி பார் வந்து எப்படி எழுதிக்கலாம்னா P of A union B the whole bar அப்படின்னு எழுதிக்கலாம். நைன்த்துலலாம் படிச்சிருப்போம். நைன்த்தில் வந்து வெண்படத்தில் கன நிரப்பிக்கான டிமார்கன் விதிகள் படிச்சிருப்போம். ஏ சேர்ப்பு B whole dash is equal to A dash வெட்டு பி டேஷ் படிச்சிருப்போமா? அங்கே இங்கே வந்து டேஷ்க்கு பதிலாக இங்கே பார் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த ஃபார்முலா படி தான் ஏ பார் வெட்டு பி பார்க்கு பதிலாக ஏ சேர்ப்பு பி the whole பார் அப்படின்னு போட்டிருக்கோம்.
இப்போ P of A union B whole பாரை வந்து one minus P of A union பின்னு எழுதிக்கலாம். இது நமக்கு நார்மலாக நம்ம பி ஆஃப் ஏ பார்க்கு என்ன போடுவோம்? ஒன் மைனஸ் பி ஆஃப் ஏன்னு போடுவோம்ல, அதே மாதிரி இங்கே ஏக்கு பதிலாக இங்கே வேறு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அவ்வளோதான். ஏ பார்க்கு பதிலாக one minus P of A அப்படின்ற மாதிரி போடுவோம். So one minus P of A union B இப்போ தான் கண்டுபிடிச்சோம், ஜீரோ புள்ளி எட்டு. இப்போ ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி எட்டை கழித்து எழுதணும். கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ரெண்டு. ஜீரோ புள்ளி ரெண்டு தான் ஆன்சர்.